கௌதம் மதுமிதா சொல்ல இன்றைக்கி ஒரு சூப்பரான செம பரபரப்பு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சகுந்தலா வந்து வில்லிங்கிற விஷயத்தை வந்து கௌதம் கிட்ட சொல்கிறதுக்காக ஆதாரத்தோடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சகுந்தலா வந்து அபிஷேக் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, கௌதம் வந்து எத்தனை நாள் வந்து நம்ம கூட வந்து நம்ம பக்கம் நிற்பான்னு எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. அவன் ஏற்கனவே வந்து மதுமிதாவை வந்து சின்னதாக எது சொன்னாலும் அவன் தலையாட்டிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒருவேளை நம்ம சொல்கிறத கேட்காம நிப்பாட்டிட்டான்னு வச்சுக்க, ஏன் கௌதம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்து அவங்க வந்து குடும்பமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே கிடைக்காது. இவ்வளோ வருஷம் நம்ம போராடுறது சொத்துக்காக வீணாக போயிடும். அதனால் நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து பீரோலேருந்து கதவை திறந்து ஒரு பேகு எடுக்கிறாங்க. அந்த பேகுக்குள்ளே வந்து அவங்க கௌதமோட அப்பா வந்து கையெழுத்து போட்டது வந்து ஒரு 5-6 பேப்பர் மாதிரி வந்து எடுத்து காட்டுறாங்க. அதை காட்டி வந்து இது யார் கையெழுத்துன்னு தெரியுதா? இது கௌதம் அப்பாவோட கையெழுத்து. இதே மாதிரியே வந்து நீ கையெழுத்தை போட்டு வந்து ஒரு பழைய பேப்பரில் வந்து சொத்தை வந்து நமக்கும் எழுதி கொடுத்த மாதிரி எழுது. அதில் 6 பங்காக பிரித்த மாதிரி என் பேருக்கும் ஒரு பங்கு சேர்த்து கௌதம்லேருந்து எல்லாருக்கும் வந்து பிரித்து கொடுத்த மாதிரி வந்து எழுதி எடுத்துகிட்டு வா. அப்போ தான் இதை பேப்பரை வச்சு எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். மதுமிதா நம்மளை கிட்டக்க நெருங்கிக்கிட்டு இருக்கா, அவள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மொத்தத்தையும் வந்து எப்படியாவது சொத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா நீ சொல்லிட்டல்ல விடு, பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல அபிஷேக். இங்கே பாரு, திரும்பியும் சொல்கிறேன், கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செய்யணும் அப்படின்னோன்னே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து எந்த பிரச்சனையும் எல்லாமே முடிஞ்சு போன நிம்மதியில் வந்து மதுமிதா வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாட்டு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து பார்க்குறாங்க. சகுந்தலாவை பார்த்தோன்னா வந்து என்ன எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச மாதிரி இஷ்டத்துக்கு சாமிக்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. மதுமிதாவை வந்து டக்குன்னு வந்து பாட்டி அகிலாண்டேஸ்வரி பாட்டி முன்னாடியே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப முகத்தை திருப்பி நேருக்கு நேராக வந்து கண்ணால் முறைக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே. அதை பார்த்தோன்னே சகுந்தலா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹா, இவ இவ்வளோ நிம்மதியாக இருக்கான்னா நேற்று இருந்த பிரச்சனைக்கு அவள் எதையோ முகத்தில் வந்து சாதிச்ச சந்தோஷம் தெரியுதே, இப்போ என்ன பிரச்சனையா என்ன கண்டுபிடிச்சாலா என்னன்னு புரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து சந்தோஷம் சரி இந்த பக்கம் ஜீவா ரெண்டு பேரையும் வந்து முதல்ல மதுமிதா ஃபோன் பண்ணி அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த பணம் எடுத்தார்ல, அந்த 25 கோடி எடுத்ததாக வந்து அபிஷேக்கோட ஃப்ரெண்டை வந்து கரெக்டாக பிடிக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டாப்புல. போனதுக்கப்புறமா அவர் பதிலே சொல்ல முடியாமல் எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே அவரை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து சார் என்ன சார் தேவையில்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்ககிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல உங்கள் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, அவர் லக்ஷ்மிகாந்தும் வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்கல்ல, அதோட பிரச்சனையை விடுவீங்களா, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு கேட்டால் நான் என்ன செய்கிறது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறாங்க.
அந்த சமயத்தில் தான் மதுமிதா வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, அவன் எப்படியும் உண்மையை சொல்ல மாட்டான், நான் சொல்கிறபடி செய்யுங்க, நிச்சயமாக அவங்ககிட்டேருந்து உண்மையை வாங்கிடலாம் அப்படின்னு மதுமிதா சத்தம் இல்லாமல் திட்டம் போட்டு கொடுத்துருவாங்க. சந்தோஷ் வந்து சரி அப்படியே கண்டுபிடிச்சாலும் நம்ம வந்து ஆதாரத்தோடு நிரூபிக்கணுமே அப்படின்னு கேட்பாங்க மதுமிதா கிட்ட. இந்த பிரச்சனையை வந்து அவன் ஒன்று முடிச்சு வச்சான், லக்ஷ்மிகாந்த் மாமா ஒன்றும் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது, அவனுக்கு பின்னாடி இருக்கிற யாரோ அவரை கண்டுபிடிச்சி நம்ம வந்து முடிவு கட்டினா தான் நம்ம வந்து கௌதம் வந்து வாழ்க்கை பூரா நிம்மதியாக இருக்க முடியும், அதுக்கு நம்ம இதை செஞ்சாகணுங்கிற மாதிரி மதுமிதா அதிரடியாக திட்டம் போட்டதை அப்படியே நிறைவேற்ற ஆரம்பிச்சிடறாங்க. அவரை மிரட்ட ஆரம்பித்தோன்னா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சார், எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படிங்கிறப்ப மதுமிதாவும் வந்து கரெக்டாக அந்த கேஷியர் வீட்டுக்கு வந்து செம்ம மாதம் வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே பாருங்கள், நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, தெரிஞ்ச எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, பரவாயில்ல வந்து ஏன்டா தரையிலலாம் உட்கார வச்சுருக்கீங்க இவரை அப்படின்னு சொல்லிட்டு சோபாவில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு பயமுறுத்தாமல் கொஞ்சம் உட்காந்து நிம்மதியாக பேசுவோம், அப்போ தான் எல்லாத்தையும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுக்குறாங்க. கொடுக்குறதுல வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு மதுமிதாவுக்கு வந்து கேட்குறாங்க, மிரட்டு அப்படின்னு கண்ணிலேயே ஜாடை காட்டினோன்னு வந்து இந்த பக்கம் சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, இப்போ என்ன இப்போ ஸ்வீட் சாப்பிட மாட்டீங்களா என்ன, சாப்பிடுங்க, சரி நீங்கள் சொன்னாலும் மாட்ட தான் போகிறீங்க, சொல்லலைனாலும் மாட்ட தான் போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா காலில் விழுந்து எல்லா பிரச்சனையும் காரணம் வந்து சகுந்தலா தான், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கன்னு சொன்னோன்னே சொத்துக்காக தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி இவங்கக்கிட்ட இனிமேல் பேச வேணாம், இவங்களை மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்தாங்க. சந்தோஷ் வந்து கேட்குறாங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் மட்டுக்கும் இவங்களை வந்து வெளியில் விட்டுட்டீங்களே, இப்போ வந்து அவங்க வந்து பாவப்பட்டவங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசி என்ன ஆக போகுது, இந்த சகுந்தலா வந்து வேணுன்ட்டே வந்து மிரட்டி எல்லா விஷயத்தையும் வந்து ஆட்டத்தையே மாற்றி வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது கௌதம் அவ்வளோ தூரம் அம்மா அம்மான்னு அன்பு பாசத்தோடு இருக்கான், ஆனால் இவளுக்கு வந்து துளி கூட பாசமே கிடையாது அப்படின்னு என்ன பேசுகிறீங்க, அவங்கக்கிட்ட போய் வந்து பாசத்தெல்லாம் எதிர்பார்த்தா எப்படி, அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த சொத்தை அடையணுங்கிறது தான் அவங்களோட முழு குறிக்கோளாக இருந்துச்சு. சந்தோஷ் ஏற்கனவே நான் வந்து நிறைய ட்ரிப் கௌதம் கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் அவன் அம்மா மாயாங்கிற விஷயத்தில் அன்பில் வந்து அவனை வந்து எவ்வளோ சொன்னாலும் யாருமே வந்து கேட்க மாட்டான். அதனால் இவ்வளோ வந்து குடும்பத்துக்காக அன்போடு இருக்கிறவரை போய் வந்து இப்படி ஏமாற்ற எப்படி தான் மனசு வருதோ. சரி விடுங்க, இதுக்கப்புறமும் வந்து இந்த சகுந்தலாவை வந்து விட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கௌதமுக்கு வந்து மேற்கொண்டு பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நான் ஏற்கனவே வந்து எல்லா விஷயமும் உன்கிட்ட சொல்லிட்டேன், அவள் தான் எல்லாத்துக்கும் காரணம், ஆனால் என்னால் அவள் யார் என்னென்னு கௌதம் கிட்ட நிரூபிக்க முடியலை, அதனால தான் அவள் வந்து இந்த அளவுக்கு ஆட்டம் ஆடுறா அப்படிங்கிறப்ப பாட்டி வந்து சொன்ன விஷயம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரி வாங்க கிளம்பி போகலாம், இனிமேல் இந்த சகுந்தலாவுக்கு இந்த வீட்டில் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.